அன்பர்கள் அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை Rani Balamurugan யூடியூப் சேனல் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இன்னினை வகற்றாதீர், பாரத நாடு பாருக்கெல்லாம் திலகம். இப்படி பாருக்கெல்லாம் திலகமாக திகழ்ந்த நம்முடைய பாரத திருநாடு காலத்தின் கோலத்தால் பல நூறு ஆண்டுகள் அந்நியருக்கு அடிமைப்பட்டு கிடந்தது. இந்த அடிமை விலங்கினை உடைத்தெறிய எண்ணற்ற தியாகசீலர்கள் தங்களுடைய இன்னுயிரையும் செந்நீரையும் சிந்தினார்கள். அதன் காரணமாக இன்றைக்கு நம்முடைய குடியரசு, நம்முடைய சுதந்திர கொடி அங்கே பட்டொளி வீசி பறந்து கொண்டே இருக்கின்றது. இந்த பட்டொளி வீசி பறக்கின்ற இந்த கொடியினுடைய வரலாற்றினை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. நம்முடைய அரசர்கள் எல்லாம் ஒரு காலத்திலே கொடியோடும் கோட்டை கொத்தளங்களோடும் மிகச்சிறப்பாக ஆட்சி செய்து வந்தார்கள். ஆனால் அந்நியர்கள் நம்மை அடிமைப்படுத்திய பிறகு அந்த கோட்டை கொத்தளங்களையும் கொடியினையும் நம்முடைய மன்னர்கள் இழந்து விட்டார்கள். இதை அறிந்து நம்முடைய சுதந்திர போராட்ட வீரர்கள் நமக்கென்று ஒரு கொடி வேண்டும் என்று நினைத்தார்கள். அதன் அடிப்படையிலே 1906 சகோதரி நிவேதா, அதாவது சுவாமி விவேகானந்தருடைய பெண் சீடர், அவர் ஒரு கொடியை உருவாக்கினார். அந்த கொடியிலே மேலே காவி நிறமும் அதிலே 7 நட்சத்திரங்கள். அந்த 7 நட்சத்திரங்களுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், அன்றைக்கு இந்தியா 7 மாகாணங்களாக இருந்தது. அதே போல மஞ்சள், அந்த மஞ்சளிலே இந்திரனுடைய வஜ்ரவில் இருந்திருக்கிறது, வஜ்ராயுதம் இருந்திருக்கிறது. கீழே பச்சை நிறம், அந்த பச்சை நிறத்திலே நம்முடைய அதாவது இளம்பிறை என்று சொல்வோமே, அந்த சந்திரன் இருந்திருக்கின்றது. இப்படி ஒரு கொடியை அமைத்திருக்கின்றார். இதை பாரதி பார்த்துத்தான் பாடினான். இந்திரனின் வஜ்ராயுதம் ஒரு பால், அதே போல என்னன்னா எங்களுடைய துருக்களுடைய இளம்பிறை ஒரு பால், அதேபோல் மந்திரமாக அங்கே வந்தே மாதரம் என்கின்ற சொல் இருந்தது என்று பாரதி அந்த தாயின் மணிக்கொடி பாரீர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாடலிலே சொல்லுகின்றார். எனவே அப்போ நிவேதா இயற்றிய கொடியினை பாரதி கண்ணால் கண்டு அதை இங்கே இந்த பாடலின் வாயிலாக சொல்லியிருக்கலாம். அதன் பிறகு அந்த கொடி பல்வேறுபட்ட மாற்றங்களுக்கு ஆளானது. அதன் அடிப்படையிலே பாலகங்காதர திலகர், அன்னிபெசன்ட் அம்மையார் போன்றவர்களெல்லாம் பல்வேறு விதமான கொடி அமைப்புகளை உருவாக்கினார்கள். அதற்கு பிறகு நம்முடைய தேசபிதா மகாத்மா காந்தியாரின் தலைமையிலே அற்புதமான அந்த சுதந்திர போராட்டம் நடைபெற்று கொண்டிருந்தது. அப்பொழுது ஒரு கொடி உருவாக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையிலே ஒரு கொடி உருவானது. அந்த கொடி பிங்களி வெங்கையா என்று சொல்லப்படக்கூடியவர் அதை உருவாக்கினார். மேலே காவியும் நடுவிலே வெண்மையும் கீழே பச்சையும் நடுவிலே அந்த வெண்மைக்கு நடுவிலே ஒரு கை ராட்டையும் இருப்பது போல் அமைக்கப்பட்டிருந்தது. பின்பு நமக்கு சுதந்திரம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, நம்முடைய அரசியல் நிர்ணய சபை அங்கே உருவாக்கப்படுகிறது. அந்த அரசியல் நிர்ணய சபையிலே doctor Rajendra Prasad, doctor BR Ambedkar, அதே போல சரோஜினி நாயுடு போன்ற மிகப்பெரியவர்கள் எல்லாம் அந்த அரசியல் நிர்ணய சபையில் இருந்தார்கள். அப்பொழுது ஒரு கொடி வடிவமைக்கப்பட்டது. அப்பொழுதும் பிங்களி வெங்கையா என்று சொல்லப்படக்கூடிய அவர்தான் அந்த கொடியினை வரைந்து மேலே காவி நிறமும் நடுவிலே பச்சையும் கீழே நடுவிலே வெண்மையும் கீழே பச்சையும் இருந்தது. அந்த நடுவிலே இருந்த அந்த வெண்மையிலே நம்முடைய தர்மத்தை உணர்த்தக்கூடிய அசோகருடைய அந்த சாரநாத் தூபியிலே இருக்கக்கூடிய அந்த தர்ம சக்கரம் அங்கே வரையப்பட்டது. 24 ஆரங்களை கொண்ட அந்த தர்ம சக்கரம், மேலே இருக்கக்கூடிய காவி இந்தியர்களுடைய தியாகத்தையும், நடுவிலே இருக்கக்கூடிய வெண்மை இந்தியர்களுடைய தூய்மையையும், அதே போல கீழே இருக்கக்கூடிய பச்சை இந்தியர்களுடைய வளமையும் உணர்த்தக்கூடிய அளவிலே தர்மத்தின் வழியிலே இந்தியா என்றைக்கும் நடக்கும் என்பதை உணர்த்துவதற்காக இந்த கொடியை பெங்காலி அந்த வெங்கையா என்பவர் உருவாக்கினார். அந்த கொடியினை அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது. நேருவும் ஒப்புதல் கொண்டார்கள். அப்படி ஒப்புதல் தந்த உடனே 1947 இந்தியா விடுதலை அடைகிறது. அந்த விடுதலை அடைகின்ற பொழுது அந்த அந்த செங்கோல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த செங்கோலை நம்முடைய மவுண்ட்பேட்டன் பிரபு அவர்கள் தருகிறார்கள். யாருக்கு தருகிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த திருவாடுதுறை ஆதீனம் அவர்கள் கையிலே அந்த செங்கோல் ஒப்படைக்கப்படுகிறது. அந்த செங்கோல் ஒப்படைக்கப்பட்ட உடனே நம்முடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த MS Subbulakshmi அவர்கள் தோழர் பதிகத்தை பாடுகிறார்கள். அதே போல நம்முடைய தேசிய கொடி மேலே ஏற்றப்படுகின்ற பொழுது நம்முடைய திருவாரூர் ராஜரத்தினம் அவர்களும் காரக்குறிச்சி அருணாசலம் அவர்களும் மங்கள இசையாக நாதஸ்வரம் ஒலிக்கப்பட்டது. இப்படி அந்த தேசிய கொடி ஏற்றப்பட்டு பட்டொலி வீசி பறந்தது. அன்பர்களே, இந்த கொடி உருவாக்கத்திலே ஒரு மிகப்பெரிய, அதாவது சுதந்திரம் அடையப் போகின்றது, குறைந்த கால அளவுதான் இருக்கின்றது, கொடி நிறைய வேண்டும் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது 1 லட்சத்துக்கு மேற்பட்ட கொடிகள் தேவை என்று சொல்கிறார்கள். அப்பொழுது குடியாத்தத்தைச் சேர்ந்த வெங்கடாஜலம் என்று சொல்லப்படக்கூடியவர் அவர் தன்னுடைய பேப்பரை மில்லிலே இருந்து அதாவது லட்சம் கொடிகளை தயார் பண்ணி இந்தியாவுக்கு தந்தார். அவருடைய சேவையும் இந்த நேரத்திலே மறக்க முடியாது. அதே போல இந்திய அஞ்சல் துறையும் இரவு பகல் பாராமல் கண்துஞ்சாது அந்த கொடிகளை எல்லாம் இந்தியாவின் மற்ற மாநிலங்களுக்கு கொண்டு செல்வதிலே மிகப்பெரிய பங்களிப்பை செய்தது. அது மட்டும் கிடையாது, அதனால தான் இந்தியா சுதந்திரம் அடைந்த உடனே வெளியிட்ட முதல் தபால் தலையிலே நம்முடைய தேசிய கொடி பொறிக்கப்பட்டிருக்கின்றது. அன்பர்களே, இந்த தேசிய கொடி உருவாக்கத்திலே பிங்களி வெங்கையாவிலே தொடங்கி குடியாத்த வெங்கடாசலம் அவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். அந்த செங்கோல் பெற்றுக்கொண்ட திருவாடுதுறை ஆதீனம் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். அதேபோல் அதற்கு கோளறு பதிகம் பாடினார்களே அந்த செங்கோல் தருகின்ற பொழுது அந்த எம்.எஸ். சுப்புலட்சுமி தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். அதேபோல் அந்த கொடி மேலே ஏற்றுகின்ற பொழுது மங்கள இசை இசைத்த திருவாரூர் ராஜரத்தினமும் காருக்குறிச்சி அருணாசலமும் தமிழர்கள். இப்படி இந்திய தேசிய கொடி உருவாகி மேலே பட்டொளி பறக்கின்ற வரைக்கு நம்முடைய தமிழர்களுடைய பங்களிப்பை நினைக்கின்ற பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட சுதந்திரத்தை பெற்றெடுத்த இந்த சுதந்திரத்தை மக்களால் மக்களுக்காக மக்களே ஆளப்படக்கூடிய இந்த மக்களாட்சியை காப்பதற்கு நாடு உனக்கு என்ன செய்தது என்று கேட்காதே, நாட்டுக்காக நீ என்ன செய்தாய் என்று சிந்தித்துப் பார். இந்த சிந்தனை நமக்கு வளர்ந்தது என்று சொன்னால் இன்னும் உலக அளவிலே இந்தியா உலகத்துக்கு ஆன்மீக குருவாக திகழும். அத்தகைய நிலை எய்த வேண்டும் என்று அனைவரையும் வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.